அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபடுவதற்கு உகந்த நாளாக இருக்கிறது. அதிலும் ஆடி, தை, புரட்டாசி மாதங்களில் வரும் அமாவாசை மிகவும் விசேஷமானது. ஆடி மற்றும் தை அமாவாசையை விட புரட்டாசி அமாவாசையில் முன்னோர்களை வழிபடுவது மிகுந்த பலன்களை தரும். இந்த பலன்கள் நிறைந்த அமாவாசை வழிபடும் முறை, காகத்திற்கு உணவு வைக்கும் போது செய்யக்கூடாதவை, தர்ப்பணம் கொடுக்கும் நேரம் போன்ற தகவலை இந்த ஒரே வீடியோவில் அறிந்து கொள்வோம். நீங்க எத்தனை ஆண்டுகளாக முருக பக்தர் என்பதை சொல்லுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. அமாவாசை விரதம் இருப்பவர்கள் அதிகாலையிலே எழுந்து குளிக்க வேண்டும். சூரிய உதயத்திற்கு பிறகு முன்னையார்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். வீட்டில் முன்னையார்களின் படங்களுக்கு மாலை அல்லது பூ அணிவித்து தனியாக தீபம் ஏற்றி தீப ஆராதனை காட்டி வழிபட வேண்டும். பித்ருக்களுக்கு பிடித்த சைவ உணவுகளை சமைத்து பகல் நேரத்தில் படையலிட வேண்டும். படையலிட்டு வழிபட்ட பிறகு காகங்களுக்கு உணவு வைத்து விட்டு வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு சாப்பிட தரலாம். பெரியவர்கள் யாரும் இல்லை என்றால் அமாவாசை விரதம் இருப்பவர்கள் முதலில் அந்த உணவை சாப்பிடலாம். தர்ப்பணம் ராகு காலம், யமகண்டம் இல்லாத நேரத்தில் கொடுக்க வேண்டும். காலை ஆறு மணி முதல் பதினோரு மணிக்குள் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காலை பதினோரு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணிக்குள் படையலிட வேண்டும். உங்களால் தர்ப்பணம் கொடுக்க முடியவில்லை என்றால் அன்றைய நாள் வீட்டில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்துவிட்டு மாட்டுக்கு அகத்தி கீரை கொடுக்க வேண்டும். உங்களால் முடிந்த ஒருவருக்காவது தானம் வழங்க வேண்டும். அரிசி மற்றும் வாழைக்காய் தானம் அளிப்பது சிறந்தது. மாலை நேரத்தில் சிவன் ஆலயத்திற்கு சென்று நல்லெண்ணெயில் அகல் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். இதன் மூலம் முன்னையார்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் காகத்திற்கு உணவு வைக்கும் போது மனதார முன்னோர்களை நினைத்து வைக்க வேண்டும். கடமைக்கு உணவை வைக்கக்கூடாது. தம்பதிகள் உடலுறவு வைத்துவிட்டு காகத்திற்கு உணவு வைக்கக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் காகத்திற்கு உணவு வைக்கக்கூடாது. அசைவ உணவு மட்டுமில்லை, இஞ்சி பூண்டு சேர்த்த உணவுகளையும் அமாவாசை தினத்தில் காகத்திற்கு வைக்கக்கூடாது. குளிக்காமலும் தூங்கிவிட்டும் காகத்திற்கு உணவு வைக்கக்கூடாது. கிழிந்து போன இலை, சுத்தமில்லாத இலையில் உணவு வைக்கக்கூடாது. இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.